சென்னை திருவொற்றியூரில் 3 வயது பெண் குழந்தைக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறி ஐடி ஊழியர் ஒருவரை போலீசார் போக்சோவின் கீழ் கைது செய்துள்ளனர். வினோத்குமார் என்ற இளைஞர் கைது செய்யப்பட்ட இந்த சம்பவத்தில் பணிச்சுமை காரணமாக தம்பதி இருவரும் குழந்தையை வினோத்குமாரிடம் ஒப்படைத்து சென்ற நிலையில் இளைஞர் அத்துமீறி இருக்கிறார். குழந்தையின் பெற்றோர் அளித்த புகாரின் அடிப்படையில் இளைஞரை போக்சோவின் கீழ் கைது செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
ரவுடிகள் இருவர் ஒருவர் வீட்டின் மீது ஒருவர் மாறி மாறி பெட்ரோல் குண்டு வீசி தாக்குதல் நடத்திய சம்பவத்தில் குற்றவாளிகள் அனைவரையும் போலீசார் கைது செய்தனர். சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே உள்ள கமலாபுரத்தைச் சேர்ந்த ரவுடி பன்னீர்செல்வமும் அண்ணாநகர் காலனியைச் சேர்ந்த ரவுடி விஸ்வநாதனும் இவ்வாறு மோதிக்கொண்டதில் இரு கிராம மக்களும் அச்சத்தில் இருந்தனர். இரு வீட்டார் அளித்த புகாரின் அடிப்படையில் தீவிர விசாரணை நடத்தி வந்த போலீசார் சம்பவத்தில் ஈடுபட்ட 9 பேரையும் 4 கட்டங்களாக கைது செய்த நிலையில் அனைவரையும் சிறையில் அடைத்தனர். திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே மனைவியின் நடத்தையில் சந்தேகம் ஏற்பட்டு அவரை அம்மிக்கல்லால் கணவர் அடித்து கொன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உப்பிலியாபுரம் அருகே உள்ள கோணக்கரை கிராமத்தைச் சேர்ந்த சிவகுமாருக்கும் செங்கோடிக்கும் திருமணமாகி 24 வருடங்கள் ஆன நிலையில் மனைவியின் நடத்தையில் சந்தேகம் ஏற்பட்டு அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. நேற்றிரவு தகராறு ஏற்பட்ட பிறகு படுத்துக் கொண்டிருந்த மனைவி செங்கோடி மீது அம்மிக்கல்லை சிவகுமார் தலையில் போட்டு கொலை செய்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக சிவகுமாரை உப்பிலியாபுரம் போலீசார் கைது செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.